விருதுகளை அள்ளிய அஜித் படங்கள் எடிசன் விருது வென்றவர்கள் முழு விவரம். தமிழ் சினிமா கலைஞர்களை பெருமைப்படுத்தும் விதமாக வருடாதோறும் எடிசன் விருதுகள் வழங்கப்பட்டு வருகின்றது. ஒன்பதாவது வருடமாக நேற்று சென்னையில எடிசன் விருதுகள் நடந்து முடிந்தது. இதுல என்ன இருந்தால் வேதாளம் சேர்த்த அஜித் படங்களுக்கு மட்டுமே நாலு விருதுகள் கிடைத்துள்ளது. சிறந்த பின்னணி இசை அனிருத் வேதாளம், சிறந்த எடிட்டர் ரூபன் வேதாளம், சிறந்த நடன அமைப்பாளர் சதீஷ் அதாரு அதாரு, சிறந்த வில்லன் அருண் விஜய் என்னை அறிந்தால், சிறந்த வளர்ந்து வரும் நடிகை கீர்த்தி சுரேஷ், சிறந்த மாஸ் ஹீரோ தனுஷ் மாரி, சிறந்த நடிகர் ஜெயம் ரவி தனி ஒருவன், சிறந்த பொழுதுபோக்கு நடிகர் சிவகார்த்திகேயன் காக்கி சட்டை, சிறந்த நகைச்சுவையாளர் சதீஷ் தங்கமகன், சிறந்த புதுமுக இயக்குனர் பிரம்மா குற்றம் கடிதல், சிறந்த குணச்சித்திர கதாபாத்திரம் தம்பி ராமையா தனி ஒருவன், மனிதநேயம் விருது லாரன்ஸ், சிறந்த குத்துப்பாடல் வேல்முருகன் கொம்பன், சிறந்த பாடலாசிரியர் மதன் கார்கி பூக்களை சற்று ஓய்வெடுங்கள், சிறந்த புதுமுக இசையமைப்பாளர் ஹிப்ஹாப் ஆதி தனி ஒருவன், ஃபேவரட் சாங் டங்காமரி அநேகன், சிறந்த புதுமுக நடிகர் ஜி வி பிரகாஷ், சிறந்த இயக்குனர் மோகன் ராஜா தனி ஒருவன், சிறந்த துணை நடிகை ஸ்ரீமன் காஞ்சனா பாட்டு, சிறந்த துணை நடிகை பிரணீதா மாஸ். மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.